அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரி ஒன். சரியான ஒரு ஹார்ட் வார்மிங் ஒரு விஷயம் உண்டு. This happen in my city. சரியான மனசுல சரியான ஒரு சரியான ஒரு கவலையாக்குது. ஏண்ட ஊர்ல இந்த மாதிரி ஒரு விஷயத்த கேள்விப்படக்கொள்ள நாங்க எல்லாரும் மீந்துட்டு ஒரு சப்போர்ட்டுமே இந்த கம்யூனிட்டிக்கு நாங்க கொடுக்கலையா அப்படின்னு நாங்கெல்லாம் வெளியே இருக்கிறோம். நாங்க இதை யோசிக்க கொள்ள நாங்க எங்கேயோ ஒரு மிஸ்டேக், ஒவ்வொரு பேரண்ட்ஸும் ஒவ்வொரு ஆட்களும் நாங்க எங்கட ஒரு பங்களிப்பு கொடுக்கறதுக்கு நாங்க மறந்துட்டோம். ஏன்னா நிறைய பேர் வந்து மென்டல் ஹெல்த்ல இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து அவங்களுக்கு வந்து சரியான டிப்ரெஷன், என்சைட்டி, அவங்களுக்கு வந்து வெளியே சொல்லிக்கொள்ள இயலாத ஒரு நிலைமையில சில சில தோட்ஸால நான் வெளியே பேரை சொல்றதுக்கோ இல்லாட்டி குடும்பத்தை மென்ஷன் பண்ணவோ எனக்கு விருப்பம் இல்லை, அவங்களோட ஒரு அப்ரூவல் இல்லாம. I don't want to mention anyone's name. And பேசிக்கா நான் யாரையும் ப்ளேம் பண்ணல, எந்த இதுக்கும் யாரையும் ப்ளேம் பண்ணல. எல்லாருமே ஈக்குவல், யாருக்குமே எதுவுமே தெரியா எதுவுமே தெரியா. இதெல்லாம் நடக்கிறது வந்து அவங்க அவங்களோட ஒரு இண்டிவிஜுவல், அவங்க அவங்களோட ஒரு முடிவால தான் இது நடக்கிறது. எங்களோட ஊர்ல இப்போ ரீசெண்டா நடந்த இந்த சூசைடை பத்தி சரியான ஒரு அவேர்னஸை நாங்கள் கிரியேட் பண்ணா தான் இந்த ஃபுல்லா இந்த மாத்தலை இந்த உக்குவலை ஃபுல் இடத்துலையும் இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு இந்த சின்ன சின்ன ஆட்கள் எல்லாம் வந்து இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு திருத்தி அவங்கள ஒரு அழகான முறைக்கு அந்த ரீஹேப்புக்கு கொண்டு போயிட்டு அவங்கள ஒழுங்கான முறைக்கு அவங்கள வந்து அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு ஒப்படைக்கலும், அவங்களோட பேரண்ட்ஸுக்கு இதை நாங்க என்கரேஜ் பண்ணுவோம் இந்த விஷயத்த. அவங்களுக்கு இதை அவங்களுக்காக வேண்டி ஸ்ரீலங்காவால சப்போர்ட் பண்ற நிறைய வந்து ஆர்கனைசேஷன்ஸ் இருக்குது. அதை வந்து கண்டெக்ட் பண்றதுக்கு அவங்களுக்கு என்ன முறைன்னு சொல்லி கொடுத்தேன்னு சொன்னா, அவங்க கண்டெக்ட் பண்ணேன்னு சொன்னா எல்லாமே கிளியரா நடக்கும். இதை மாதிரி சப்ஜெக்ட் வந்து இனி எங்கட ஊர்ல நடக்கிறத நாங்க இன்ஷா அல்லாஹ் அவாய்ட் பண்ணணும். இந்த சூசைட் பண்ணது வந்து என்ன காரணம்னு சொன்னா, நிறைய பேர் நிறைய விதமா வந்து he's using drug, he's using அது, இவங்க வந்து குடு அடிக்கிற, இவங்க அதை அடிக்கிற, இதை அடிக்கிற, இதெல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இருந்தவங்க எல்லாரும். அதை அடிச்சு அவன் அவ்வளவு தூரத்துக்கு போறதுக்கு மட்டும் எல்லாரும் கையை கட்டி இந்த மாதிரி கையை கட்டி எல்லாரும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதை வந்து ஸ்டாப் பண்றதுக்கு யாருமே பார்க்கலையே. இப்ப அவன் வந்து மௌத்தா போனதுக்கு போறோம், அவன் அடிச்சதால தான் இவ்வளவு காரணம், அவன் அடிச்சதால தான் இது நடந்துச்சு, அவன் செஞ்சதால தான் இது நடந்துச்சுன்னு சொல்லி எல்லாருமே பிளேம் பண்றாங்க. பிளேம் பண்ண முந்தி ஜஸ்ட் அந்த பொடியன் மைண்ட், அவன் அந்த பொடியன் எவ்வளவு தூரத்துக்கு அந்த ஒரு பெரிய ஒரு டிப்ரெஷன் உள்ளுக்கு போயிட்டு அந்த பொடியன் எவ்வளவு கஷ்டப்பட்டிப்பான் இந்த ஒரு விஷயத்துல. அவனுக்கு இதை வெளியே சொல்ல இல்லாத அளவுக்கு அவன் தூக்கு மாட்டேன்னு சொன்னா அவன் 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 சென்ஸ் அவன் மறந்துட்டான், அவன் சென்ஸ் அவன் மறந்துட்டான், மறந்துட்டான் அவன் அதை செஞ்சுக்கிறான். அதுக்கு நாங்க யாரை பிளேம் பண்ணியும் வேலை இல்லை. ஆனா நாங்க எங்களுக்கு பிளேம் பண்றதுக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை. ஏன்னு சொன்னா நாங்க பிளேம் பண்ண முந்தி நாங்க சொல்லி இருந்தா, நாங்க இதுக்கு அவேர்னஸ் ஃபர்ஸ்ட் கிரியேட் பண்ணி நாங்க சொல்லி இருந்தா அப்ப எங்களுக்கு பிளேம் பண்ண எங்களுக்கு வேண்டிய செய்யலாம். ஆனா இப்ப நாங்க இதெல்லாம் வந்து தாண்டிட்டோம். எங்களுக்கு யாரையும் பிளேம் பண்ணல. அது அவங்க அவங்களோட வந்து ஒவ்வொருத்தரோட வந்து வாழ்க்கையில எடுக்கிற ஒவ்வொரு முடிவுகள், அந்த முடிவால சில சில விஷயம் வந்து இவ்வளவு தூரத்துக்கு போயிட்டு இருக்கு. இப்ப இதை நிப்பாட்டுறேன்னு சொன்னா உங்களோட உங்களோட வீட்டுல நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒண்ணு. உங்களோட வீட்டுல யாரு சரி இந்த மாதிரி ஒரு விஷயம் யூஸ் பண்றாங்களா, இதாக்குறாங்களா, இதை வந்து நீங்க வந்து அவங்க அவங்கள வந்து போலீஸ்ல புடிச்சு கொடுத்து ஒண்ணு நடக்க போறது இல்ல. இன்னும் ஜெயில போயிட்டு அடிக்க தான் போறாங்க, ஒண்ணுமே செய்ய போறது இல்ல. ஸ்ரீலங்கால மட்டும் நாற்பத்தி ஐயாயிரம் பேர் சரியா ஹெரோயின் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸ்ரீலங்கால ரெண்டு லட்சம் பேர் மர்ஜுவானா யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்ப இதெல்லாத்தையும் உங்களுக்கு வந்து பிடிச்சி அவங்கள நிப்பாட்டிடுமா ஏலா. ஆனா எங்கட சிட்டில எங்கட ஊரை நாங்க வந்து கிளியர் பண்றேன்னு சொன்னா, எங்கட ஊரை நாங்க வந்து சரியான முறையில நாங்க கொண்டு வரேன்னு சொன்னா, அந்த ஆட்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷனை நாங்க சரியா வந்து போயிட்டு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கான அந்த அந்த பிளாட்ஃபார்மை சரி சொல்லி கொடுக்கணும். ஆட்களுக்கு சில சில எங்கட ஊர்ல எடுத்தேன்னு சொன்னா இன்டர்நெட் அக்சஸ் இருக்காது, ஆட்களுக்கு சில விஷயங்கள் தெரியாது, அவங்களுக்கு மென்டல் ஹெல்த்தை பத்தி அவேர்னஸ் அவங்களுக்கு வந்து பெருசா அவங்களுக்கு ஓடாது. ஏன்னு சொன்னா எயிட்டிஸ் நைன்டிஸ் சிக்ஸ்டீஸ்ல வந்த ஆட்களுக்கு ஒன்றும் தெரியாது. அவங்களோட பொடி என்னன்னா இப்ப புதுசா தான் அவங்க வெளி வெளியே அனுப்பி மகான் போயிட்டு வாரான், ஆட்களோட போயிட்டு சேர்ந்துட்டு வாரான், ட்ரிப் போறான் வாரான், அது மட்டும் தான் தெரியும். ஆனா அவங்களுக்கு தெரியும் என்ன செய்யறாங்க, இதால என்ன இம்பாக்ட் ஆகுதுன்னு தெரியும். அது சுட்டி நாங்க இத இன்ஷா அல்லாஹ் இதுக்கு பாடுபட்டு please I really ask everyone in my city, உக்கோலையில் உள்ள அவ்வளவு பேத்துக்கு நான் கேட்கிறேன், இதை கண்டு காணாத மாதிரி போவானு. இதுக்கு நீங்க அந்த ஆட்களோட எப்படி ஒர்க் பண்ண பாருங்க. ஒர்க் பண்ற ஒரு முறையை வந்து ஆ- ஆட்களுக்கு வந்து போயிட்டு கவுன்சிலிங் கொடுங்க, ஆட்களோட பேசுங்க, போயிட்டு அவங்களுக்கு வந்து தனிமையில இருந்தா போயிட்டு பேசி அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேளுங்க. அப்பதான் ஆட்களுக்கு விளங்கும், அப்பதான் வந்து மத்த ஆட்களுக்கு விளங்கும். ஓகே இப்படி ஆட்கள் இருக்கிறாங்க, சரி இவங்களை போயிட்டு சரி நாடுவோம். அப்ப நீங்களும் வந்து ஒரு சின்ன ஒரு ஆர்கனைசேஷனா சேர்ந்துட்டு அது கொஞ்சம் செய்யல, ஒரு குரூப்பை போடல, எல்லாரும் எட் பண்ணல, எல்லாரும் எட் பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நாங்க ஒரு கிரியேட் பண்றோம், நாங்க இந்த மாதிரி ஒன்று செய்யறோம், நாங்க இந்த மாதிரி இப்படி ஒன்று செய்யறோம் அப்படின்னு சொல்லி எங்கட ஊர்ல ஈக்கிற ஆட்கள் தான் இதை செய்யணும். இதை வந்து வெளிநாட்டுல இருந்து வேற யாரும் இருந்துட்டு இதை வந்து ஹேண்டில் பண்ண இயலா, இதை செய்யலாம். இதை செய்யறேன்னு சொன்னா அதே ஏரியால ஈக்கணும் ஆட்கள். அதே ஏரியால இருந்து அப்பதான் அவங்களுக்கு வந்து தெரியும் யார் யார் என்ன செய்யறாங்கன்னு சொல்லி தெரியும். அப்பதான் அவங்களுக்கு வந்து அதை ட்ராக் பண்ணிக்கொள்ளலாம். You understand? அப்ப இதை வந்து இப்ப செய்ய வேண்டியது ஒன்றே ஒண்ணுதான். இதுக்கு யாருமே இந்த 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 ஆளை பத்தி இது வந்து கெட்டது கதைக்கிறதோ இல்லாட்டி அவங்க வந்து எங்களுக்கு வந்து இவங்களை வந்து இதுல அடைக்கலா, இவங்க வந்து நரகம் போவாங்க, இவங்க வந்து இதுக்கு போவாங்க அதுக்கு போவாங்கன்னு எங்களுக்கு சொல்லல. இது ஒரு பெரிய ஒரு இஸ்லாத்துல ஒரு மேஜர் சின். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இது ஒரு பெரிய சின், இது வந்து ஆக பெரிய சின். ஆனா இந்த sin there is no any verses or anything எதுலயும் இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுலயும் சொல்லி இல்ல, எங்கேயுமே சொல்லி இல்ல. ட்ரக் அடிச்சு இந்த மாதிரி என்னமாச்சும் ஒரு சூசைட் அட்டம் பண்ணி சூசைடுக்கு போனா வந்து எங்கேயுமே வந்து அவங்க வந்து பிரேயர் ஜனாசா பண்ணல, அது இதுன்னு ஒன்றுமே இல்ல. அவங்க பண்ணல ஒன்றே உண்டு, அப்துல்லா இப்னு ரலியல்லாஹு அன்ஹுவோட வாப்பாக்கு மட்டும் தான் பண்ணல. ஏன்டா ஹிப்போக்ரிட், முஸ்லிமா நடிச்சு பஹுது அஹ், எங்கட உஹுது அஹ், பேட்டில் வந்து அவங்க வந்து பேக் பைட் பண்ணது நிறைய நிறைய விஷயம் இஸ்லாத்துக்கு வந்து வேலை செஞ்சதுக்கு. ஆனாலும் அவங்க அப்துல்லா ரலிலா அவங்களோட பேச்சை கேட்டு அவங்களோட உடுப்பையும் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அவங்க ரெடி ஆகக்குள்ள ஜனாசா துள்ளுறதுக்கு அல்லாட்டேந்து வஹி வந்துச்சு. வந்து சொன்னாங்க, இதை வந்து நீங்க ப்ரேயர் பண்ணல, இதை இப்போ இப்போடே நிப்பாட்டுங்க, ப்ரேயர் பண்ணலன்னு சொன்னா அவர் ஹிப்போக்ரிட். அப்ப அது வேற, அப்ப இங்க உள்ள சப்ஜெக்ட் இது வேற. யார் யார் என்ன இதாக்கி குடிச்சு மௌத்தாகட்டும், வேற என்னமாச்சும் வந்து யூஸ் பண்ணி மௌத்தாகட்டும், சிகரெட்ல நிறைய பேர் மௌத்தாகும். Cigarette also the major sin, அதுல மௌத்தாகுறாங்க நிறைய பேர். அப்ப அவங்கள வந்து அடக்குற இல்லையா, அவங்கள வந்து கபூர்ல அடக்குற இல்லையா, கபூர்ல தான் அடக்கணும், வேற எங்கேயும் அடக்குற. அப்ப நாங்க என்ன பாக்கணும்னு சொன்னா அவன் இஸ்லா தொட்டு ஓரமாவி அதுக்கு ப்ரூஃப் இருக்குதா, எவிடன்ஸ் இருக்கணும், சரியான எவிடன்ஸ் இருக்கணும். அதை வந்து ஒரு நாலு பேர்த்து அதை வந்து டெஸ்டமோனி பண்ணினா தான் எங்களுக்கு வந்து அதை வந்து ஓகேன்னு சொல்லி எங்களுக்கு வந்து பள்ளிக்கு உள்ளுக்கு எடுக்கலாம். ஏண்டா நன் முஸ்லீம் ஏண்டா இவர் நன் முஸ்லீம் இல்ல. அப்ப யாருமே இதுல வந்து யாருக்குமே வந்து ஹார்ட்ல வந்து அந்த குடும்பம் வந்து சரியான ஒரு பிரச்சனையில போயிட்டு யாருமே please do not give any like hard time. யாருக்கும் ஹார்ட் டைம் கொடுக்க வேணாம். ஹார்ட்ல அவ்வளவு பாரம் வைப்பாங்க. இதே உங்களோட வீட்டுல ஒரு தாத்தா தங்கச்சோ நானாவோ தம்பியோ யாரு சரி இந்த உள்ளுக்கு போனேன்னு சொன்னா, இல்லாட்டி யாரு சரி இந்த அவங்களுக்கு வந்து இப்படி ஒரு ஒரு சூசைட் பண்ணி மவுத் ஆகணும்னு சொன்னா உங்களுக்கு எவ்வளவு ஒரு கவலை ஆக்கும். அந்த கவலையை உங்களுக்கு ஏற்றுக்கொள்ள இயலுமா வாழ்க்கையில? வாழ்க்கையில அந்த கவலை உங்களுக்கு வந்து அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு சும்மா இருக்கலுமா? எல்லாம் தானே. அத மாதிரி உங்களோட வீட்டுல ஒரு இத மாதிரி ஒரு சூசைட் நடந்தா எப்படி நீங்க ட்ரீட் பண்ணுவாங்க, அதை மாதிரி ட்ரீட் பண்ணுங்க. நீங்க நீங்க அதை வேற யாருடையும் இது இதா நீங்க அப்படி பாக்குறது இல்லை. ஏன்னா இன்றைக்கு அவருக்கு நடக்குதுன்னா நாளைக்கு இன்னொருத்தருக்கு நடக்கும். என்ன சொன்னா சூசைட் பண்றது யாரும் இது நீங்க பண்ணுங்க இது இப்படி செய்யுங்கன்னு சொல்லி யாரும் வந்து அவங்கள ஃபோர்ஸ் பண்றது இல்ல தெரியுமா? அவங்களோட மைண்ட் வந்து அந்த அளவுக்கு வந்து பண்ற அளவுக்கு போறேன்னு சொன்னா there is something very dangerous. We don't know that, we have not seen. நாங்க எதுவுமே அந்த பத்தி பார்த்து இல்ல. அது அது பயங்கரமா இருக்குது, சரியான பெரியான பவர்ஃபுல் ஆயிக்கும், சரியான பவர்ஃபுல் ஆயிக்கும். மைண்ட் வந்து ஃபுல்லி பிளாங்க் ஆகும். அதுக்கு போற ஒன்றுமே யோசிக்க வராது. நீங்க இது வரைக்கும் நீங்க வந்து எந்த ட்ரக்கும் யூஸ் பண்ணல, நான் வல்லாஹி நான் யூஸ் பண்ணல. ஒரு பேசிக்கா நீங்க நினைக்கிறேன்டா, ஒரு குடிச்ச ஒரு மனுஷன் எப்படி இருப்பான், எவ்வளவுக்கு அவன் வந்து அவனோட பிளட் பிரஷர் வந்து சரியான ஹை ஆகிரும். இப்ப பிளட் பிரஷர் நார்மலி நீங்க ஹார்ட் ரேட் செக் பண்ணேன்னு சொன்னா செவன்டி எயிட்டி இந்த நார்மல் ரேட் அதுதான். நீங்க ஜிம் செஞ்சு ஓடி என்னமாச்சும் ஒரு ஜாகிங் பண்ணா நூறு நூத்தி பத்து நூத்தி இருபது இவ்வளவு தான். ஆனா நீங்க குடிச்சா வந்து like it will go maximum. That's what people are fighting, that's what people are robbing, that's what people are doing all the rubbish things. ஏன்டா அதை குடிச்சோன்னா பிளட் பிரஷர் வந்து it's goes skyrocket. You understand? So இத மாதிரி நிறைய வந்து ட்ரக்ஸ்ல ஒவ்வொரு ஒவ்வொரு கெமிக்கல் இருக்குது. இதெல்லாம் அடிச்சோன்னே அது அவங்களோட வந்து சென்ஸை மறந்து அதுக்கு வேற ஒரு ஃபீலிங்க்கு போயிட்டு அந்த ட்ரக். You know mostly இந்த உலகத்துல பிக்கஸ்ட் பாடி பில்டர்ஸ் யார்? அவங்க வந்து மண்டையில வந்து ஃபுல்லா அவ்வளவு எடிக்டிவா செஞ்சு எல்லா விதமான ட்ரக்ஸையும் யூஸ் பண்ணி, like steroids, any steroid, like any steroids use பண்ணி யாருமே வந்து முப்பது வயசுக்கு மேல வாழ்ந்ததா இங்க சரித்திரம் இல்ல. முப்பது வயசோட போயிட்டுவான். அவனோட ஹார்ட் வந்து என்லார்ஜ் ஆகிரும், பெருசாகிரும். அது அவனுக்கு விளங்காது. ஆனா உடம்புக்கு மிதிக்கு மதிக்கு மாட்டே ஜிம் அடிச்சுட்டு அவனுக்கு செத்துட்டானே, கார்டியோ ஹரஸ் வந்துருச்சு. ஏ யூஸ் பண்ண drugs because he don't know he need to use that because he love the gym. He love the gym. ஜிம்முக்கு போனா தான் அவனுக்கு மைண்ட் சரியாகுது. இல்லாட்டி அவன் அவன் டிப்ரெஸ்ல விழுந்துருவான், அவன் என்சைட்டி ஆயிடுவான், அவனுக்கு சரியான வந்து அவனோட மைண்ட்ல வந்து பைத்தியக்காரன் ஆயிடுவான். You understand? The same way சிலவன் ஜிம்ல போடுற மாதிரி சிலவன் வந்து வேறொரு விஷயத்துல போடுவான். சிலவன் வந்து மர்ஜுவானால போடுவான். அதை அடிச்சுட்டு அது அவனுக்கு வந்து அதுல தான் ஒரு இன்பம் மிக்கும். You understand? அதை நாங்க விளங்கப்படுத்துறதுக்கு எங்களுக்கு வந்து சில சில ரீஹாப் இருக்குது. அதை அங்க போயிட்டு நாங்க சொல்லி இதை வந்து எங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். நாங்க எங்கட வந்து ஊர்ல இதை எனக்கு இதுக்கு மேல எனக்கு வந்து பேசுறதுக்கு விருப்பம் இல்லை. ஆனா ஊர்ல வந்து ப்ளீஸ் ஆல் the யங்ஸ்டர்ஸ்க்கு நான் சொல்றேன், இதால நீ ஒன்றுமே காண போறது இல்ல, எதுவுமே காண போறது இல்ல, இதால ஒன்றுமே காண போறது இல்ல, நீ இதால உழைக்க போறதும் இல்ல, நீ இதால ஊடு கட்ட போறதும் இல்ல, ஒன்றுமே இல்ல. உன்ட வாழ்க்கையை நீ அழிச்சு அடுத்தவண்ட வாழ்க்கையை அழிச்சு நீ வந்து சும்மா நேரத்துல நரகத்துக்கு தான் போற. இதால ஏண்டா எங்களை ஜட்ஜ் பண்றதுக்கு ஒண்ணும் இல்ல. ஆனா செய்யறது ஹராம், ஹராம் செய்யப்படாண்டு அல்லாஹ் கிளியரா சொல்றான், ஹராம் செய்யாதுன்னு சொல்லி அதுல இருந்து தவிர்த்துக்கோ. ஆனா வந்து ஹராம் செஞ்சாலும் நீ அல்லாட்ட போனா ஆதமுடைய மக்களே வா, நீ மலை அளவு நீ பாவம் செஞ்சிட்டாலும் நான் மன்னிக்கிறேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் உன்னோட அவ்வளவு இறக்கம் வைக்கிறான். I should turn back to Allah, turn back to Allah, immediately turn back to Allah. அல்லாஹ் தான் எங்களுக்கு ஈண்ட வேணும், வேற யா- வேற எதுவும் எங்களுக்கு தேவையில்லை. நாங்க இங்க இருந்துட்டு அங்க இருந்துட்டு இவங்களுக்கு குறை சொல்றது, அவங்களுக்கு குறை சொல்றது, அவங்களுக்கு கத்துறது, இவங்களுக்கு கத்துறது, இதால ஒன்றுமே நடக்க போறது இல்லை. எங்கட கம்யூனிட்டி தான் உடையும். ஃபர்ஸ்ட் எல்லாரும் ஒத்துமையாகும், யுனைட் ஆகுங்க, எல்லாரும் ஒத்துமையாகும். இந்த டைம்ல தான் நாங்க எல்லாரும் ஒத்துமையாக்கணும். இந்த டைம்ல எல்லாரும் சொல்ல சொல்ல இல்லமா இல்ல அவங்க வந்து வே- வேலை இல்ல, அவங்கள வந்து கணக்கெடுக்கிறல, அவங்கள இது செய்யல அது செய்யல, யாரும் அப்படி கணக்கெடுக்கல, யாருமே பதற இல்ல. எல்லாருமே ஊர்ல நாங்க கண்டு நாங்க பேசின ஆட்கள் தான். அவங்க இடையில இடையில இப்படி இப்படி சில சில விஷயம் அவங்களோட வந்து வாழ்க்கையில வந்து அவங்க போன பாதை, அவங்க போன கான்ஃபிளிக்ட், அவங்கள்ட்ட வந்து செல்ஃப்ல என்னென்ன வந்து அவங்களுக்கு மாற்றம் வந்துச்சு, அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருந்துச்சு, இதெல்லாம் யாரும் கேட்க போகல. அவன் திண்டானா ஒன்னும் கேட்க போகல. ஏன்னா எங்களுக்கு தான் அவமானம், எங்களுக்கு தான் அவமானம். நாங்க தான் எங்கட மூஞ்ச மறைச்சிட்டு நாங்க போகணும். ஏ இத மாதிரி ஒன்று எங்கட ஊர்ல நடக்குதுன்னு சொல்லி நாங்க தான் வந்து இதுக்கு வந்து ஒரு ஒரு மனசுல வந்து ஒரு கவலை ஒன்று எடுக்கணும். இதுக்கு நாங்க வந்து அடுத்தவனுக்கு ஒரு நாளும் பேசப்பட, ப்ளீஸ் ஸ்டாப் that. அடுத்தவனுக்கு யாரும் இத பத்தி இப்படி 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 அப்படி இப்படின்னு கதைச்சு தெரிய வேணாம். கதைச்சவன் வீட்டுல எல்லாரும் ஒவ்வொரு வீட்டுல போயிட்டு பார்த்தா கதைச்சவன் வீட்டுல ஒரு பிரச்சனை இருக்குது, கதைச்சவன் வீட்டுல ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஏ ஏ அவங்க தானே அடுத்தவங்களை பத்தி கதைக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியாதே. அவங்க அடுத்தவன் வாழ்க்கையை வந்து பார்த்து அவங்க வந்து அவங்களோட உள்ளுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவங்களோட வீட்டை பார்க்கணும். ஃபர்ஸ்ட்ல அங்க நடக்குது, அங்க ஒருத்தன் தூக்கு மாட்டிட்டான், இங்க பாக்கணும் எங்கட பொடியனை கொஞ்சம் அவனும் தூக்கு மாட்டிடுவானோ தெரியான்னு பேச மாட்டானோ, எங்கட புள்ள அப்படி இல்லைன்னு சொல்லி விட்டு கொடுக்க மாட்டானோ. அவனோட வாழ்க்கை ஏன் அந்த மாதிரி மாறிச்சுண்டா, அது அவன் போன பாதை அந்த டைம்ல அவனுக்கு வந்த ஆப்பர்ச்சுனிட்டி, அவனுக்கு வந்த அந்த அந்த கிரியேஷன் ஆஃப் கேங்ஸ் அத மாதிரி மாத்திருச்சு அது அவனை. ஆனா இப்ப நல்லா தான் நினைக்கிறான். அப்ப நாங்க அவனோட கேட்கல, நாங்க நல்லா இருந்து அவன் அவனை எப்படி சரி நாங்க இன்னும் இன்னும் அவன் அவரை வந்து ஒரு மோட்டிவேஷன் பண்ணி அவரை ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு தான் நாங்க கொண்டு வரணும். அவரை வந்து லைக் கொண்டம் பண்ணி இவர் இதுக்கு சரி வர மாட்டார், இவர் இதுக்கு இதாக மாட்டார்னு சொல்லி யாருக்கும் சொல்லலாம். ப்ளீஸ் ஸ்டாப் that. அதை நிப்பாட்டுங்க ஃபர்ஸ்ட். எங்களோட ஊர்ல உள்ள சின்ன சின்ன பொடிய மாதிரி நிறைய பேர் லைக் ஆன்டி சோசியல் பிஹேவியர், பைக்ல ஃபாஸ்டா போறது, சின்ன சின்ன ரோட்ல ஓன் அடிச்சுட்டு போறது, வீட்டு முன்னுக்கு இருந்து அங்க இங்க இருந்து பைல அடிச்சு ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் இருந்து கத்துறதும் பேசுறதும் இதாக்குறது. Please stop this. You are the one who is going to be responsible for your life, not me or not anyone in this community. சரியா? யாருமே எதுவுமே சொல்லல செய்யலன்னு வேணாம். எல்லாரும் இதுக்காக போராடுங்க எல்லாரும் ப்ளீஸ். இதுக்கு பிறகு நாங்க எங்கட ஊர்ல மார்கோனையில, திகன சென்னையில, இல்லாட்டி உக்குவலையில, ரைத்ராவலையில, மாத்தலையில எங்களுக்கு இப்படி ஒரு இப்படி ஒரு ஒரு ஹார்ட் வார்மிங்கான ஒரு விஷயம் வெளிநாட்டுல ஆட்களுக்கு யாரும் தரவானா. மேபி லைக் அந்த சூசைட் பண்ற ஆட்கள் ஆகிக்கட்டும், இல்லாட்டி போயிட்டு ஆத்துல பாயிற ஆட்கள் ஆகிக்கட்டும், இவங்க ஆகிக்கட்டும், அவங்களுக்கும் நானா தம்பி கூட்டாளின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்ப கத்தார்ல like so many people are like worrying, like in Dubai so many people are worrying, even I'm in U K I'm worrying because I have talked to him. I have talked to him. நான் பேசிக்கிறேன் அந்த பொடியனோட. Like he's a good guy. He came from another city. அவன் வேற ஒரு இடத்துல இருந்து வந்து இந்த இங்க எங்கட ஊர்ல வந்து குப்பை கொட்டை வந்தான், தின்றதுக்கும் குடிக்கிறதுக்கும் நல்லா அழகா சந்தோஷமா இருப்பான். ஆனா எங்கட ஊர் இப்படி நாசமா போயிட்டு வெளியே இருந்து எவனாச்சும் ஒருத்தன் வருவானா? லைக் it's like drug வனாந்தர காடு. இங்க பார்த்தா அங்க பார்த்தா அங்க இங்கன்னு சொல்லி ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த எங்கட ஊர்ல வந்து நிறைய வந்து பிரச்சனை நான் வந்து பாயிண்ட் அவுட் பண்றதுக்கு நான் நான் போக போறேன். நிறைய பேர் நிறைய வந்து ஆட்கள் வந்து சொல்றாங்க, அந்த ஒரு ரெண்டு மூணு பேருக்கு பேர் சொல்ல விருப்பம் இல்ல. வீட்டுல எல்லாம் போயிட்டு யார் யார்கிட்ட வீட்டை போயிட்டு ஜன்னல் எட்டி பாக்குறதாம் அது இது. ஆனா அவங்க செய்யற வேலையெல்லாம் சரியான ஒரு பேட் பேட் வெரி பேட் ஆட்டிடியூட்ல வெரி வெரி லைக் ட்ரக் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு அந்த மாதிரி எல்லாம் ஆட்களுக்கு தான் எனக்கு தெரியும் யாருண்டு. I know who. ஆனா எனக்கு அது சொல்ல விருப்பம் இல்லை. யாரையும் வந்து பிளேம் பண்ணி அவங்கள வந்து இல்லாமாக்கி அவங்கள வந்து இது செஞ்சு சொன்னா எனக்கு அங்கால சைட் ஸ்டோரி தெரியா. So I don't want talk, but please stop all these things. Please நிப்பாட்டுங்க. இதெல்லாம் நிப்பாட்டி உங்களோட வாழ்க்கையில என்ன உங்களுக்கு முன்னேறல அதை மட்டும் பாருங்க. எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறிட்டு போறாங்க, எல்லாரும் வாழ்க்கையில எவ்வளவு விஷயம் செய்யறாங்க. ஆனா நீங்க மட்டும் தானே ஒரே இடத்துல இருந்துட்டு ஒரே விஷயத்த செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது போரிங் இல்லையா உங்களுக்கு? போரிங்கா தானே இருக்குது. ஏன் நீங்க அதை செய்யறீங்க? இப்ப இதுல நிறைய பேர் வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்றாங்க. இல்ல இவர் இப்படித்தான், இந்த இவர் இந்த உக்குவல்ல சூசைட் பண்ணிட்டாரு, இவருக்கு வந்து இது, இவர் வந்து அது செஞ்சாரு, இது செஞ்சாரு, அப்படி செஞ்சாரு. உங்களுக்கு வெக்கம் இல்லையா? ப்ளீஸ் ஒரு ரீஹாபுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி வந்து பொடியை நொழிக்கிறேன்னு சொன்னா ப்ளீஸ் சொல்லுங்க. உமா அப்பா ப்ளீஸ் அதை சொல்லுங்க. ஃப்ரீ ஆஃப் சார்ஜ், எல்லாமே ஃப்ரீ, உங்களுக்காக வேண்டி எல்லாமே செய்வாங்க. இந்த National men mental health helpline, emotional support, stress, depression, anxiety and thoughts. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, ஒன் நைன் டூ சிக்ஸ். அதுக்கு கால் பண்ணையில உம்மா, வாப்பா, தாத்தா, தங்கச்சி, இல்லாட்டி ஊர்ல உள்ள யார் சரி ஆட்கள் எனோனிமஸ், யாருக்கும் சொல்ல தேவையில்லை யாருன்னு சொல்லி கால் பண்ணி நீங்க அந்த நபரை சொன்னேன்னு சொன்னா அந்த ஆட்களை வந்து அவங்க வந்து ட்ரீட் பண்ணுவாங்க. சரியா? இன்னொரு number one three three three, national helpline Sri Lanka. அது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் டபிள்யூஹெச்ஓவால அவங்க வந்து ஆர்கனைசேஷனால வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஒரு ஒர்க்கை செய்யறாங்க. இது வந்து கண்டியில. ப்ளீஸ் கால் பண்ணுங்க. கால் பண்ணி இத விஷயத்தை வந்து எ- எவ்வளவுக்கு எவ்வளவு யார் யாரோட மேல உங்களுக்கு டவுட் இருக்குது அவங்களெல்லாம் வந்து கெடுக்கிறதுக்கு இல்லை, அவங்கள ஒரு ரீஹாபுக்கு போட்டு அவங்கள வந்து அவங்கள ஒரு மனுஷனாக்கி அவங்களுக்கு ஒரு பாத்தை கிரியேட் பண்ணி கொடுங்க. நீங்க எல்லாம் ஸ்ரீலங்கால இருக்கிறவங்க, நீங்க எல்லாம் வந்து இந்த வந்து நெக்லெக்ட் பண்ணிட்டு போகவே வேணாம். இதை நெக்லெக்ட் பண்ணிட்டு நீங்க போனவங்கன்னு சொன்னா இது அடுத்தது உங்களோட புள்ளைக்கு, உங்களோட புள்ளையோட புள்ளைக்கு, உங்களோட புள்ளையோட புள்ளைக்கும் இது வந்து தொத்து. அதுவும் ஊருக்கு யார் யார் வந்து இதை பத்தி வந்து யாரு சரி வந்து ட்ரக்கை வந்து ட்ரக்கை பத்தி இல்லாட்டி ட்ரக்கால வந்து என்னமாச்சும் ஒரு ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்து இல்லாட்டி என்ன மாதிரி செய்யறாங்களா அவங்கள வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு பிடிச்சி ஒரு ரெண்டு பேரா மூணு பேர் அவங்கள பிடிச்சி அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு அதை வந்து சொல்லுங்க. அதை கேட்கலையா ரெண்டாவது என்ன சொல்லுங்க. மூணாவது தைனம் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு விஷயத்தை செய்யறேன்னு சொன்னா they have to be arrest, they have to be arrest. வேற ஒன்றும் இல்ல. இதுல அவன் காட்டி கொடுத்தான், இவன் காட்டி கொடுத்தான், இது செஞ்சாங்க. நாங்க வந்து ஒரு ஊரை காப்பாத்துறோம்னா அதோட ஒத்தர டக்குன்னு நாங்க வந்து அவங்கள வந்து ஒப்சர்வ் பண்ணி அவங்கள வந்து நாங்க வேண்டியது செய்யலும். எங்களுக்கு அந்த ரைட்ஸ் இஸ்லாம் தந்திக்குது. அப்ப அவங்கள வந்து நாங்க இதாக்கணும். அப்ப மத்த ஆட்கள் எல்லாம் திருந்துவாங்க. அதுக்கு பிறகு அந்த ஆட்களை வந்து ரீஹாபுக்கு போடுங்க. Please please do this. இன்னொரு இன்னொரு மையத்தை எங்களுக்கு பாக்குறதுக்கு எங்களுக்கு மனசுல தாங்காது, தாங்காது, மனசு தாங்காது, மனசு தாங்கவே தாங்காது. இந்த மாதிரி நிறைய அடிச்ச ஆட்கள் நிறைய பேர் இன்னுமே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க அவங்களோட விஷயத்தை அவங்க அவங்க வந்து நல்ல வந்து மைண்ட்ல நல்ல வந்து விஷனோட நல்ல தாட்ஸோட நல்லா பேசுறாங்க. ஆனா அவங்க அவங்க அவங்கள வந்து டிஸ்ட்ராய் பண்ணிக்கிறாங்க. எங்களுக்கு இதுக்கு அது அவங்களோட ஓன் ரைட்ஸ், எங்களுக்கு ஒண்ணும் சொல்லல. ஆனா சில ஆட்கள் அவங்களுக்கு அவங்களோட மைண்ட் இழந்து இதை மாதிரி தொங்கிடுறாங்க, இந்த மாதிரி செஞ்சிடுறாங்க, இந்த மாதிரி போயிட்டு பாஞ்சிடுறாங்க. இந்த ஆட்களுக்கு தான் நாங்க சப்போர்ட் கொடுக்கணும். இந்த ஆட்களோட நாங்க கட்டாயம் நாங்க ஈக்கணும். இன்ஷா அல்லாஹ் ப்ளீஸ் ஸ்ப்ரெட். எங்களோட ஊர்ல உள்ள ஆட்களுக்கு கொஞ்சம் மண்டையில கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் அறிவீந்தா கொஞ்சம் இந்த ஆட்களுக்கு கொஞ்சம் போயிட்டு இந்த மாதிரி நல்லதை சொல்லி இதை சொல்லி இந்த விஷயத்த சொல்லி ப்ளீஸ் அவேர்னஸ் கிரியேட் பண்ணி எப்படி சரி இதுல இருந்து ஸ்டாப் பண்றதுக்கு ப்ளீஸ் பண்ணி பாருங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் நீங்க தான் ஊர்ல இருக்கிறவங்க, நீங்க தான் டுவெண்ட்டி ஃபோர் செவன் அங்க பிசினஸ் பண்றவங்க, நீங்க தான் அங்க வியாபாரம் செய்யறவங்க. உங்களோட வியாபாரம், உங்களோட பிசினஸ், உங்களோட எல்லாமே வந்து உண்மைக்குமே நல்லா ஆகுறேன்னு சொன்னா அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான். அல்லாஹ் இன்னும் இன்னும் உங்களுக்கு இன்னும் இன்னும் எல்லாமே தருவான். நீங்க இந்த இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு சேரிட்டபிளான விஷயம் உங்களோட சல்லி எதுவுமே போறது இல்ல. நீங்க எனோனிமஸ் தான், நீங்க யாருக்குமே விளங்க மாட்டாங்க. இந்த நம்பருக்கு சரி கால் பண்ணி நீங்க வந்து சொல்லி இன்ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி ஆட்களை வந்து உண்மைக்குமே காட்டி கொடுத்து அவங்கள வந்து நல்ல அழகான முறையில ரீஹேப் பண்ணி அவங்கள ஒரு புது மனுஷனாக்கி அவங்களோட குடும்பத்துக்கு கொடுங்க. அதை செய்யுங்க. நான் இதுண்டா அதை செய்வேன். Please do not do any like back bite வானம்.